முன்னொரு காலத்தில் கஜேந்திரன் என்ற யானை தன் கூட்டத்துடன் தடாகத்தில் நீரருந்தச் சென்றது. அப்போது அங்கே இருந்த கொடிய முதலை யானையின் காலை கவ்விப் பிடித்தது. தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி யானை போராடியது. ஆனால் விடுதலை கிடைக்கவில்லை. ஆண்டுகள் ஓடின, உறவுகளும் விலகின. அப்போதுதான் கஜேந்திரனுக்கு உண்மை புரிந்தது. தன் அகந்தை அல்ல, இறைவனின் அருளே தன்னை காக்கும் என்று உணர்ந்தது. ஒரு தாமரை மலரை உயர்த்தி ஆதிமூலமே என்று கதறியது. அந்த நொடியே கருட வாகனத்தில் பெருமாள் பறந்து வந்து சக்கராயுதத்தால் முதலையை அழித்து பக்தனை காத்தார். இந்த கதை சொல்லும் பாடம் ஒன்றே. நாம் முழுமையாக இறைவனை சரணடையும் போது அவன் நமக்காக ஓடி வருவான். ஆதிமூலமே என்று ஒரு உயிர் மனமுருகி கூப்பிட்டால் அந்த குரல் வைகுண்டத்தையே அசைத்துவிடும்.